நடிகர் vijay கூட இதுவரைக்கும் 5 டைம்ஸ் சேர்ந்து நடிச்சிருக்கிற ஆக்ட்ரஸ் trisha 6th டைமா சேர்ந்து நடிக்க போறதா ஒரு சூடான தகவல் சினிமா வட்டாரத்துல கசிஞ்சிருக்கு. டைரக்டர் venkatprabhu டைரக்ஷன்ல நடிகர் vijay thegreatestofalltime அப்படின்ற மூவில நடிச்சிட்டு வராரு. அடுத்து thalapathy69 மூவில vijay கடைசியா சினிமாவில நடிப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன்ல கமல்ஹாசன் சூர்யா நடிக்க போற விக்ரம் 3 மூவில vijay LCUல லியோவா மறுபடியும் வருவாரா அப்படின்றது கூட சந்தேகம்தான். LCUவோட என்கேம் படத்தை லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் பண்ணவே இன்னும் ஒரு 5 இயர்ஸ் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல அப்படின்றதெல்லாம் வேற கதை. நடிகர் விஜய்க்கு ஸ்டார்டிங்ல இருந்து சிம்ரன் சரியான ஆன்ஸ்கிரீன் ஜோடியா துள்ளாத மனமும் துள்ளும், பிரியமானவளே உள்ளிட்ட மூவிஸ்ல நடிச்சிருந்தாங்க. அவங்கள தொடர்ந்து ஜோதிகா குசி திருமலை உள்ளிட்ட மூவிஸ்ல சூப்பர் ஜோடியா நடிச்சிருந்தாங்க. கில்லி மூவில விஜயோட சேர்ந்து நடிச்ச trisha தான் விஜய்க்கு சரியான பேருன்னு ஃபேன்ஸ் எல்லாருமே அதுக்கப்புறம் நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. கில்லி, திருப்பாச்சின்னு அடுத்தடுத்து இந்த ஜோடி ஹிட் மூவிஸ கொடுத்தது. அதுக்கு பிறகு ஆதி குருவி உள்ளிட்ட மூவிஸ்கள்ல மறுபடியும் சேர்ந்து நடிச்சாங்க. குருவி படத்துக்கு பிறகு நிறைய வருஷம் கழிச்சு 5வது முறையா லாஸ்ட் இயர் vijay கூட ஜோடி போட்டு trisha நடிச்சிருந்தாங்க. லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன்ல விஜய்க்கு ஜோடியா trisha லியோ மூவில நடிச்சிருந்தாங்க. பொன்னியின் செல்வன் மூவி மூலமா trisha 3.0வா மாறின நிலையில விஜயோட லியோ மூவில நடிச்ச trishaவுக்கு அடுத்தடுத்து அஜித்தோட விடாமுயற்சி, டொவினோ தாமஸோட ஐடென்டி, சிரஞ்சீவியோட பிரம்மாண்ட மூவின்னு நிறைய படங்கள் வரிசையா கிடைச்சிருக்கு. இந்த நிலையில மறுபடியும் vijay கூட trisha சேர்ந்து நடிச்சிட்டு வரதா ஒரு தகவல் ஒண்ணு கசிஞ்சிருக்கு. venkatprabhu டைரக்ஷன்ல vijay அப்பா மகன்னு 2 கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நிலையில அந்த படத்துல அப்பா விஜய்க்கு ஸ்னேகாவும் மகன் விஜய்க்கு மீனாட்சி சௌத்ரியும் ஜோடின்னு தகவலும் ரிலீஸ் ஆச்சு. இந்த நிலையில இப்போ லேட்டஸ்ட் அப்டேட்டா trisha GOAT மூவில கேமியோ ரோல்ல நடிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு செம்ம அப்டேட் vijay ரசிகர்களுக்கு கிடைச்சது. ரசிகர்களை கொண்டாட்டத்துல ஆழ்த்தியிருக்கு. அஜித்தோட விடாமுயற்சி மூவியோட ஷூட்டிங் நிறுத்தி வைக்கப்பட்ட நிலையில அந்த கேப்ல தென்னிந்தியா ஃபுல்லா பல மூவிஸ்ல நடிச்சிட்டு வர trisha அப்படியே விஜயோட GOAT மூவிஸ்லயும் ரீசெண்டா கேமியோ ரோல்ல நடிச்சிருக்காங்க. அநேகமா விஜயை வச்சு venkatprabhu ரீசெண்டா எடுத்த சாங் சீக்வன்ஸ்ல அப்படி போடு ரேஞ்சுக்கு ஒரு பாட்டுக்கு trisha vijay கூட சேர்ந்து நடனம் ஆடி இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்பா விஜய்க்கு மகன் vijay தான் வில்லன் அப்படின்னு will Smith நடிச்சு வெளியான ஜெமினி மேன் சாயல்ல தான் கிட்டத்தட்ட thegreatestofalltime movie உருவாயிட்டு வருது அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா மூவி ரிலீஸ் ஆன பிறகு ரொம்ப பெரிய விருந்து vijay ரசிகர்களுக்கு திரையில வெயிட்டிங் அப்படின்றது மட்டும் தெரியுது. அது மட்டும் இல்லாம இந்த மூவி ஒரு சயின்டிபிக் பீரியட் ஆக்ஷன் மூவி அப்படின்னு இதுவரைக்கும் vijay ரசிகர்களுக்கு கிடைக்காத ஒரு செம்ம எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு செம்ம விருந்தா இருக்கும் இந்த மூவி அப்படின்றது ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது.